இங்க வா.
இது ஏன் என்னை மோந்து பார்த்துட்டே தெரியுது?
மோந்து வாக்குறான்னு நாளை கம்பு கூட்ட மடியை காலி வேண்டான்னு அர்த்தம்.
முடியாது.
ஏ அவன்கிட்டலாம் மோந்து வாக்க விடாதடி. இதே வாடைக்கு உன் பாத்திரம் வரைக்கும் வருவேன்.
நானா ஒரு
அந்த பாரு பேர் வெட்டுறதுக்கு உளியை தேடிக்கிட்டு இருக்கேன் பாரு.
ஐயோ, இது மிகவும் ஆபத்தான மிருகம்.
ஆபத்தான மிருகம் தெரிஞ்சு எதுக்கு நீ கப்ளிங்க கொடுக்குற?
அண்ணே
ஜெயா
செய்ய வர்றியா?
ப்ரோ, எல்லாரும் கூப்பிடக்கூடாது. இது மயிலுடைய ப்ராப்பர்ட்டி.
ஏ 5001
என்னது மைது?
இதை காற்று கொடுக்க முடியா புருஷன் என்னை வெட்டுவான்டா. லீஸுக்கு எடுத்து வந்து 3800 ரூபாய்க்கு எடுத்து வந்திருக்கேன். அவன் சும்மா தான், அவன் வெறும் 320 ரூபா தான். அவனை தூக்கி போட்டு கூட கட்டி அடிங்க ப்ரோ. எனக்கு இந்த வாஷிங் மிஷின் முக்கியம், அவன் வேண்டாம்.
5100
இவன் புளியம்பழம்.
மாமா வாய் ரொம்ப பேசுது, நீனே படியுது. மாமா அது படிக்கட்டுமா?
5000 5000.
இருங்க மாமா, இருங்க மாமா.
கந்தனுக்கு கொட்டை
யாருக்கு கொட்டை?
முறுக்கியா
என்னது முறுக்குயாவா?
ரீனா ஆட்டுக்காரரு.
என்னது ஆட்டுக்க? என்னன்னு
கந்தர்வ கோட்டை கிராமிய பாடகர் Murugaiah MA Reena auto MS பூக்கடை ஆதனக்கோட்டை உறவு சார்பாக 5001. டேய் டேய் 4950 ரூபா எங்கடா?
4950 ரூபா ஏடிஎம்ல போட்டாச்சு, எடுத்துக்க.
ஏய் காடை அது போடுறதுக்கு மிஷினை போல மிஷினை தர
வாடா புரோக்கரு
வாடா ஒரு கிங்கு,
எங்கடா
எங்கடா ஒரு முத்தாய வாடா.
வாடா எடியாப்ப. அவங்க போகிற வரைக்கும் இதே பொழப்பு.
போட அப்படித்தானே சொல்ற?
ஹலோ,
அப்படி சொல்றியா? அவன் டைட்டு பையனா?
முதல்ல உன்னை நான் புதுக்கோட்டை பஸ் ஸ்டாண்டில் பார்க்கும்போது என்ன நினச்சேன்?
பஸ் ஸ்டாண்ட்ல எதுக்கு என்னை பார்த்தாரு?
பஸ் ஸ்டாண்ட் முறுக்கியா வரம் பார்த்தாரு, நீ கிறுக்கு பையன் நினைச்சியா?
ஜெயா, உன்னைய நினைக்காத நாள் கிடையாது. நான் என்ன நினச்சேன்?
உன்னை நினைச்சு நினைச்சு நான் நினைச்சுக்கிட்டே இருக்கேன்.
இப்போ என்னுடைய லவ் டைம் நீங்கள் செக்யூரிட்டி ப்ரோ. ரொம்ப பேசுனீங்கன்னா
செக்யூரிட்டி நான் உள்ள யாரையும் விடாம பாத்துக்கிறேன், கேட்டுலே நின்றுக்கிறேன்.
ஊவ
ஏதாவது பண்ணீங்கன்னா டேய் திருமயத்தை தாண்ட மாட்டேன் நீ. கமாடு தலமாடா உன்னைய.
திரும்ப இதை நான் எப்படி தாண்டறது? கால் எட்டாது. உன் கார்ல வந்துடுறேன்.
நல்ல ஜோக்கு தான். டூ வீலர் கூட்டு போனால் உன் சீட்டை காட்டுவேன்.
ஐயோ உனக்கு பின்னாடி உக்காந்துக்கிறவா? இங்க இருந்து போங்குள்ள சீட்டு டபா
ஏயா
செல்லம், உனக்கு பூ வேணுமா? பூ.
பூ நான் பூ அந்த பூ அந்த பூ ஒன்று, அப்புறம் ஒரு லூப்பு ஒன்று வாங்கி கொடுங்க.
ஜெயா, அவன் ஒன்னே நோங்கு.
ஊதா கலர் ரிப்பன் யாரு வாயிலா?
என்னடா சொன்ன?
நீ கொடுக்குற ஏய் ஏய் ரெடியாப்பா இருப்பா இரு.
அப்போ
நம்ம எவ்வளோ அழகாக இருந்தாலும் அழகு உள்ள பிள்ளை நமக்கு அமையாது. அவன் மூஞ்சியை நல்லா பாரு, மழை தண்ணியில் அடிச்சிட்டு வர்ற நல்லாம்பு குட்டி மாதிரி இருக்கேன் அவன். அவனுக்கு இவன் ஏடிஎம் கார்டை தர்றா, எனக்கு பத்திரத்தை கூட தரல.
அழகு இருக்க இடத்துல ஆபத்து இருக்கும். இதுதான் என் பின்னாடி சுத்திக்கிட்டே.
ஏ அவன் சூத்த கடிச்சிட்டு போயிடுவேன், சுத்த விட்டு போயிடுவேன்.
வாட்? எது எதெல்லாம் கடிக்கிறீங்க?
கனி எப்படா
போயா கடிக்கி.
சூத்த கரும்பா இருந்தாலும் கடிச்சிடுவேன்றியா?
எச்சி தெரிக்காம பேச போதும்.
ஐயோ திமிரு மூட அப்படி மூட.
ஜெயா? ஏ ஏன் லவர்ரா ஜெயா, நீ நாடகத்துக்கு வரும்போது நாளைக்கு நான் எங்கன்னு இருக்க
சரி சரி, நான் தலையை விட மாட்டேன். நாடகத்துக்கு வரும்போது நீ சுடுகாட்டில் இரு,
அங்கிருந்து என்ன பண்ணணும்?
அங்கே போய் ஆசீர்வாதம் வாங்கிட்டு வாங்க.
மாமா, நாளைக்கு வரும்போது எனக்கு மல்லிகைப்பூ, அல்வா இதெல்லாம் வாங்கிட்டு வாங்க.
நான் வாங்கிட்டு வந்து கொடுக்குறேன், வேற ஒருத்தன் இருந்துட்டு போட்டோம்.
அதான் தாயே மல்லிகைப்பூ வாங்கிட்டு வரட்டும். மல்லிகைப்பூ நீ கொண்டையில வச்சுக்க. இந்த அல்வாவை
அல்வாவை என்னங்க பண்ணுனா? அல்வாவை என்ன அல்வாவை என்ன பண்ணணும்? ஏதோ எனக்கு தெரியாத விஷயத்த சொல்லி கொடுக்க போறாரு.
அல்வாவை
அல்வாவை என்ன பண்ணணும்?
ஐயோ ரொம்ப நேரம். ஐயோ அல்வா நல்லா எந்த
பூவை கொண்டையில வைக்கணும்.
கொல கொலண்டா கொல கொலண்டா.
அல்வாவை எதுல வைக்கணும்? என்ன கேட்கிறேன்? சிரிச்சுக்கிட்டே இருக்காரு லூசு பையன் மாதிரி.
அவன் வேற மாதிரி அவன் சொல்கிறான்,
என்னுடைய இளைஞர்கள் பூரா தெரியும் அல்வா எங்க வைக்கிறேன்.
ஏய் இந்தாயா,
அவன் வாய் போட சொல்கிறான்.
பிரிச்சுக்குள்ள வைக்கணுமா?
பிரிச்சுக்குள்ள வச்சா கெட்ட போயிடுவா.
பிரிச்சுக்குள்ள வைக்கணுமான்னு தானே கேட்டேன்.
அவன் பிரிச்சுக்கல சொல்லலை.
அப்படியே அந்த அல்வா
அப்படியே என்ன சொல்றியா?
அல்வாவை கப்பலிக்குள்ள வச்சிரு. அல்வாவை கப் ஏய் சொல்லுறா.
அவருக்கு இப்பதான் மூடு வந்திருக்கு. தயவு செஞ்சு கெடுக்காத, போ
மூடு எவன வந்திருக்கு?
ஏன்டா என்னை பாடா படுத்துற விட்றா. ஏய் செய்யா, அவனை தடவை விடாத, இங்கிட்டு வாடி.
அத்தா
போடா.
போடான்ட்டாலே போடான்ட்டாலே அப்படியே வாடான்னு சொல்லுவே. அப்படியே போடான்னு சொல்லு, அப்படியே வாடான்னு சொல்லு, போட வாடா போட வாடான்னு.
நீங்க போறீங்களா?
ஐயோ நீ போடா.
போயிடாதீங்க. அவன் இடியப்ப ஆளுகளை பூரா சேர்க்கிறேன். போனீங்கன்னா உங்க இளங்கொடி அந்துரும்.
என்னோட இடியா
பூங்கொடி இளங்கொடி. இந்த இடியப்பம் இல்லை, இடியப்பம் வித்துருங்க, இல்லைன்னா ஊசி போனால் தூக்கி கொட்டிருங்கடா.
தேங்காய் பால்.
8 நாளா வாடா அண்டவா.
இடியாப்போ
இந்தா ஜெயா, உன் உடம்புக்கு என்ன போடுற?
உடம்புக்கு கரம்பு பண்ண தேய்க்கலாம்டா.
ஏ இருடா, லவ் பண்ற எனக்கு தெரியாதா? ஜெயா
இந்த இது இருக்குல்ல, இது தேய்க்கிறேன்.
அதை அதுதான் என்கிட்ட வாங்கிக்கவே, சும்மா வெட்டியா தான் போடக்கு. அது வாடி துணிமணி எல்லாம் பூரா வெட்டியா.
அவன் உன்னைய நோங்குறேன், என்னை என் மாமா வேலை வாக்க சொல்கிறேன். உமா
அது தந்தீங்கன்னா ரொம்ப வேகமா கிடைச்சிரும். பங்காளி சொன்னார்ல, அதை சொன்ன.
ஐயோ காலி பயில சேர்ந்துட்டான் எடியாவ.
ஐயா
ஜெயா, நான் உன்னை வந்தவனே என்ன செய்ய?
வந்தோடனே கும்பிட்டு விழுந்துரு, வேற என்ன செய்ய போற?
மண்டி போட வேண்டிதானே.
மாமா சும்மாரியா மாமா, எனக்காக ஒரு டம்ளர் ஃபுல்லா சுண்ட காய்ச்சி பால் எடுத்துட்டு வரேன் உங்களுக்காக. உங்களுக்காக எடுத்துட்டு வரேன் ஒரு செவ்வாழை பழம்.
ஆமா ஆமா.
ஏன்டா சிரிச்சுக்கிட்டு இருக்க?
டேய், நீ பாலை கொண்டு வா தம்பிக்கு, அவர் பழத்தை கொண்டு வரட்டும்.
ஆ ம் ஆ
அதுல என்ன பழம்? பூம்பழம்லாம்.
என்னது? என்னையா சொல்லி தொலைகிற?
பூம்பழம்
பூவம்பழம்.
அதெல்லாம் வேணாம்,
கொஞ்ச நேரம் அமைதியா இருங்க, நீ கேட்க மாட்டேங்குது.
இருப்பு, அதெல்லாம் வேணாம்.
ஆ
வாழைப்பழம் வாங்கினீங்கன்னா கசஞ்சு போயிடும், ரொம்ப நேரம் இருக்காது.
சரி,
வலு வலுன்னு சொரக்காய் வாங்கிட்டு வா.
சொரக்காய் வாங்கி வச்சு, ஏன் யாருக்கு நீர் இறங்கலையா? சொரக்காய் கூட்டு வச்சு கொடுக்கணுமா?
ஏய், உடம்புக்கு நல்லதுமா. உடம்பு
எப்படி தெரியுமா அண்ணே, காதல் பண்ண போகிறேன்.
தம்பி, நீ
பெரிய மாமாவா?
ஏன் பிரியா போயிட்டு வரலாம் பார்க்குறியா?
சொல்லவே இல்லை நீ.
ஏன் அவன் தாண்டி பிறை தண்ணி பையன், எங்கள் அண்ணன் தான் அவன்.
சட்டை போட்டுக்க லட்சணமா
I love you.
அட கண்ணு தெரியாத முண்டாத ஒழுங்கா போடு.
என்னடா என்னடா மூளை பவுத்துற மாதிரி இருக்கு.
எதுவுமே நான் ஒழுங்கா போட முடியலையே. ஒழுங்கா போடுறதா தான் நான்.
இடியாப்பம் காதல். எப்படி தெரியுமா காதல்?
எப்படி எப்படி சமைஞ்சது எப்படி?
கண்ணுல பாழ கண்ணுல பாழ ஊத்த வந்த கண்ணம்மா, ஏன் கண்ணம்மா, இப்ப கொஞ்ச நேரத்துல கூட்டம் பூரா போயிரும்மா. மாறாப்பு போட்டு வந்த மானே மானே, மத்தார பூவில் வந்த தேனே தேனே, அடி அஞ்சுதமே ஏ ரஞ்சிதமே, உன்னை கொஞ்சனமே. கண்ணுல பால கண்ணுல பால ஊத்த வந்த கண்ணையா, ஏ கண்ணையா, இப்ப மருதமணி புலக்கடி வாங்க போறாயா.
ஐயா
டேய், இருட்டுக்குள்ள செஞ்சா கூட எனக்கு தெரியாது, பப்ளிக்கு லைட்டை போட்டு செஞ்சுக்கிட்டு இருக்கேன். இங்க வாங்கடா. டேய்
இல்ல இப்ப இருட்டுக்குள்ளதான் இது என்ன பண்ணுச்சுன்னு கேளுங்க.
டேய்
கொலக்கட்டை பிடிச்சி வைப்ப மாட்டேன்.
மிஸ்டர் காட்டுக்கோழி மண்டை, நான் இங்கே என்ன பண்ணிக்கிட்டு இருக்கேன், நீ என்னென்னமோ பண்ணிக்கிட்டு இருக்கியே.
ஐயோ, அது பெரிய மாமா, பெரிய மாமா
ஏ அதே பெரியவன் மகளத்தையும் வளகாப்பு ரெடி பண்றியா?
இல்ல, உங்களுக்கு சரி கட்டி விட மாட்டேன்.
சீ முகரைய பாரு, முகரைய.
ஹலோ,
ஊம்
மேடம் மேடம் அங்க திரும்புற, அங்க திரும்ப சொல்லுங்க அவங்கள.
ஏய் ரவுண்டு மண்டை,
அது சிட்டுக்குருவி வாய் இது மாதிரியே இருக்கு.
அது இது மாதிரி இருக்கட்டும், நீ அது மாதிரி போயிடாத. அவன் எப்படா உன் நட்டை கலட்டலாம்னு இருக்கேன்.
தலைவா தலைவா தலைவா,
எல்லாம் பேசுவான்னு தெரிஞ்சுதான் பிரிச்சுக்குள்ள பூட்டி வச்சுட்டு வந்துட்டு.
அவங்கள இங்கிட்டு திரும்ப சொல்லுங்க தலைவா.
இங்கிட்டு திரும்புவேன், திரும்ப என்ன பண்ணுறேன் பாப்போம்.
நான் திரும்ப மாட்டேன்.
திரும்புவேன் லைட்டா. எங்க இரு, என்ன பண்ணுறேன்? ஏ உறிஞ்சு உன் இதை எடுக்கிறான்டி ஆர்லி ஸ்பாட்டில்.
எதை எடுக்கிறியா? உள்ள அவனை வாயில துணியை வச்சு அடிக்கிற.
சி
சி ஏய் இங்க வாடா. ஏய் ஜெயா, அவனை போய் தொட்டு பிணைஞ்சுக்கிட்டு இருந்தேன்னா உன் ரவை பாக்கெட்டை அத்துருவேன், அவ்வளோதான்.
தொடக்கூடாது அப்படித்தானே? பேசாம இருங்க.
ஊம்.
ஏய் நீ ஊம் மாடு.
அது ஊம் இல்லன்னா ஓம் ஓ
ஊம் ஓ
ஊத்துக்குழி முத்தெடுத்து கோர்த்து வச்சேன் பல்வரிச பார்த்தா உன்னை சுதி ஏறுது, அடி ஆத்தா மனசுகம் பாடுது.
ஆஹா ஆ
சாத்து கூடி சாரெடுத்து தேய்ச்சு வச்சேன் கண்ண. என்னடா எங்க எங்க இருக்காங்க? இருவருக்கும் சம்பளத்தில் சுத்தமாக பிடிக்கப்படும். இது தேய்மான குழி.
அந்த பிள்ளைய காணாங்க. அவங்க மேடம் எங்க போனாங்க?
இந்தா உன் மேல பாலுக்க வச்சு வருதுல்ல. டேய் இங்க வாடி, மோந்து வாத்துட்டு விட்டுறேன் வா. இந்தா கருவாட்டு வாடை வருதுல்ல. ஏய் ப்ரோ, ஏய் ப்ரோ, சோழி முடிஞ்சா? ஏய் நடிக்காதடா. நீங்கள் அம்மா ஆயிட்டீங்களா? ஆ அண்ணன்னு சொல்லிட்டு தென்னை மரத்தில் ஏற விட்டுருக்கீங்க. என்ன பண்ண? ஏய் ஆவ
பாடுங்க.
சாத்து கொடி சரடுத்து அண்ணே நீ அப்பாக போற பார்த்தா உன்னை சுதி ஏறுது, அவளை பார்த்தா உன்னை சுகம்பா மூஞ்சில முடிக்காதடா. தாம்பூலந்தா மாத்தமலி தன நன்னா தானா தன
ஆஹா
தன தன
ஆஹா
கண்ணுல பால, ஏன் கண்ணுல பால ஊத்த வந்த கண்ணம்மா.
கண்ணம்மா
இதெல்லாம் பார்க்கணும்னு என் தலையெழுத்துறா.
விதி.
அழுக விடாத,
ஏ சாமி அழுதுகிட்டே இருக்க.
அழுகாதடா, அழுகாத.
தொப்ப பசிக்குதாடி, தொப்ப பசிக்குதா?
நீ பால் குடிக்க அம்மாட்ட நான் பால் குடிக்கவா?
அது குடிக்க வேணாம், நீங்க குடிங்க அங்கிள், நான் பார்க்கிறேன். அடியே இவனுக்கு நீ இல்ல சித்த செருப்பை கழட்டி அடிச்சு போய் உன்னைய சித்தப்பா மயிர்.
மாமா இங்க பாரு, சித்தப்பாவை பாரு.
ஏடாய் இது பிள்ளையாடா இல்ல பூரானாடா?
சித்தப்பா இல்ல, இங்க இரு மாமா பாரு, குண்டு மாமா பாரு, சிரிச்சுக்கிட்டே இருக்கா.
ஆடா
ஏங்க ஒரு விஷயத்த
ஏத்தா அது அப்பா ஆளு அழகண்டா.
கண்ணு மாதிரி இருக்கு.
மாசமாயிட்டு அவரை தானே அதிகமா பார்த்துக்கிட்டு இருந்தேன். அதான் பிள்ளைக்கு கண்ணை பாக்குறீங்க. புள்ளையோட்டு மூஞ்ச பார்த்தீங்களா உங்கோட்டு மாதிரியே இருக்கு. புள்ளையோட்டு நெஞ்ச பார்த்தீங்களா உங்கோட்டு மாதிரியே இருக்கு.
அண்ணே அண்ணே அண்ணே, உன் பிள்ளை வளர்ந்து என்னையா அப்பான்னு கூப்பிடுவானா?
சித்தப்பா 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 சித்தப்பா.
ஏன்
அப்பான்னு கூப்பிட ஊர்ல இருக்கவங்கள என்ன சந்தேகப்படவா?
உங்க மயனுக்கு என்ன பேருனா?
குஞ்சுமணி
அது என்ன குஞ்சுமணி?
மணின்னு என்னை கூப்பிடுறதுக்கு பதிலா நீ குஞ்சு குஞ்சுன்னு ஆட்டு.
எது?
லே இடியப்பா, நினைச்சு பாருவே, இவன் போய் இந்த பிள்ளைய எப்படி என்ன
ஏண்டா விடு. உங்க சித்தப்பாக்கு இங்கே இரு.
விதி விதி.
நீ ஒரு ஆம்பளை பிள்ளை, ஆம்பளை பிள்ளை ஒன்று பிறந்துருச்சு. நீங்க ஒரு ஆம்பளை பிள்ளை பெற்று கொடுத்துருங்க. எல்லா பிள்ளையும் தூக்கி வச்சு நானே வளர்ப்பேனா.
ஏய் நீ பொம்பளை ஏல வருத்தாடாடி.
ஐயோ புள்ள,
ஏய்
ஐயோ பிள்ளை,
ஏ
ஐயோ 10 மாசம் சுமந்து ஈ கடிக்காம எறும்பு கடிக்காம பெத்த புள்ளைய ஆளாளுக்கு போட்டு நசுக்கிறான்.
ஏய் இதே ஜாக்குன்னு இங்கே. ஏய் நீ நடிப்புல கன்ஃபார்மா காம்படண்டா இருக்க.
என் தங்கம் என் தங்கம் வந்தோடனே எனக்கு ஆம்பளை பையன் பார்த்து கொடுத்துட்டேன்.
அவன் நடிச்சுக்கிட்டு ஏதோ தர வர்றாருடி.
என் மகராசி நீ 100 ஆண்டு நல்லா இருக்கணும். இன்னொரு ஆம்பளை பையன் இன்னொரு பொம்பளை பிள்ளைக்கு ரெடி பண்ணுவோமா?
மறுபடியும் போயிட்டு வாங்க, போய் இன்னும் ஒரு சிராக்ஸ் எடுத்துட்டு வாங்க. போங்கடா. கள்ளழகர் கோவிலில கண்ட இடத்து கல்லு செல் நீரில் வந்து நடை போட்டது, இந்த நெஞ்சை அது எடை போட்டது.
ஆஹா ஆஹா
தம்போளந்த மத்தமலை வாய்க்கு வந்து பச்சைக்கு இடியப்பம் என்று சொல்லுதே.
ஓஹோ
அனே ஆத்தா என்ன சுதி ஏறதே. மேல
ஆகா, ரெட்ட புள்ளையோட விட்டாங்களே.
ஏலே, இது நாடக மேடையா பெரியாஸ்பத்திரியாடா? ஒவ்வொரு சிராக்ஸா எடுத்தது நம்ம நோட்டீஸ் அடிச்ச மாதிரி வரையலாம், நாசமா போக.
அந்த ஆத்தா தாய்
ஏலே பிள்ளைய திட்டு வந்தீங்களா இல்லை கண்டுக்குட்டியை திட்டு? ஐயா என்னங்கய்யா அது?
ஆய் இருந்துட்டானா? சித்தப்பாவை கழுவ சொல்லுவான். சித்தப்பா
ஏலே ஏலே எதை நீக்குற காரணத்துக்கு வச்சிருக்க?
ஐயோ ஆய் இருந்துட்டான். சித்தப்பா அதை நக்கி விடுப்பா.
மருதமணி செருப்பை கலட்டி 60 அடி அடிச்சு போடுவேன். ஏய் இங்க வாடி குந்தாணி மாலை.
ஏய் பாடி பாடின்னு பேசிட்டு இருந்தா பொழந்துருவேன்.
ஏலே பிள்ளை பார்த்தாலும் இல்லை சூட்கேஸை பார்த்தாலாடா? ஓ உடம்புக்கு இவளுக்கு இந்த தண்டியாடா?
தம்பி தம்பி அண்ணின்னு தம்பி அண்ணின்னு மரியாதை கூப்பிடுங்க.
முத பிறந்தது அவர் மாதிரி. யோ மாமா, முத பிறந்தது அவர் மாதிரி.
அண்ணி நீ இப்போ சொன்னில அதே நான் மாமான்னு சொன்னில, நான் தான் மாமா. டேய் இங்க வா, உன் மயனுக்கு இது வாங்கி கொடுப்பியா,
சரிங்க மாமா.
தலைவேட்டா
சட்டி வாங்கி கொடுப்பியா? அடே மாங்கொட்டை உரிமையா மரியாதை வீட்டுக்கு போடா போடா.
வாங்க வாங்கட்ட உரிமையா என் மயனுக்கு 100 ரூபாத்துக்க
நான் பிள்ளை பிறந்ததே சந்தேகப்பட்டுக்கிட்டு இருக்கேன், சந்தேகத்தை பூர்த்தி பண்றியா?
காது ஊத்து வச்சு
பிள்ளைக்கு பேம்பர்ஸ் வாங்கிட்டாங்க வரையில.
அதே முத உங்க ரெண்டு பேத்துக்கு வெல்டிங் வைக்கிறேன்.
நான் காது ஊத்து வச்சு சித்தப்பா ஊரா வரணும்பா.
ஆமா அவங்க பூரா செருப்போட வருவாங்க. ஆனா காது ஊத்தும் போது முத காது ஊத்துற ஆள் செத்து போவேன். இவன் பிள்ளை வேண மாதிரி தான் இருக்கா.
அழகா இருக்கும்ல.
இல்ல இது மாதிரி நான் காது இருக்குங்களா குத்துறதுக்கு?
காமிக்காத காமிக்காத, நம்ம பிள்ளைய
ஏலே பிள்ளையை தூக்கிட்டு வர சொன்னா பேக்க தூக்கிட்டு வந்திருக்காங்களா?
பேருக்கு போறதாங்க புள்ள இருக்கு.
ஓ பிள்ளைய போய் தூங்க வச்சுட்டு வா.
நீங்க பாத்துக்கிறீங்களா இல்லையா?
ஏய்
தூங்க வச்சுட்டு அடுத்த பிள்ளைக்கு ரெடி விடுவோம் போ.
ஏழை இவன் மாடு சென்னைக்கு போடுறவன்டாமே. ஏ ஜெயா, உன் நெஞ்ச தொட்டு சொல்றேன், இவன் உன் கூட குச்சு குச்சு
இரு, நான் தொடுறேன் நெஞ்ச, நீ எதுக்கு தொடுற?
மறுபடியும். கள்ளழகர் கோவிலில் கண்டெடுத்த கல்லு செல் நீரில் வந்து நடை போட்டது, இந்த நெஞ்சை அது எடை போட்டது.
ஆஹா ஆஹா
தம்பூலந்த மத்தமளி வாய்க்கு வந்த இப்படி ஒரு கேவலப்பட்ட ஒம்பளையும் நான் எங்கனையும் பார்க்கல.
ஐயோ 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 ஆஹா.
ஏய் அவன் மாசமாயி வாந்தி எடுக்கல, இவன் வாட தாங்காம வாந்தி எடுத்துக்கிட்டு இருக்கான். இவன் என்னைக்கு குளிச்ச மயிருமையே எடியாப்பா பேசாம என்னைய செருப்பு கழட்டி எல்லாரும் அடிங்க, என்னையால அதை பார்த்துக்கிற தெம்பு இல்லை ப்ரோ. ஆனால் நல்லா நினச்சி பாரு, இவன் போய் ஏன்டா கம்மாயில தண்ணியா இறக்கிறிய, என்னடா பண்றிய?
வீட்டுல வாந்தி எடுக்கிறாங்க, அதை எங்க புடிச்சு துப்புனுங்க.
ஏய் அடியே எய்ட்ஸ் பரவி வச்சுட்டு மயிர் மலை. அவன் சீக்கு வந்த முண்டா அவன்கிட்ட போய் நீ இது பண்ணிட்டு போடா. எங்க அண்ணன் களபம் சூத்தியம்பட்டி கிராமத்தார்களே, ஆயுள் உள்ள வரை நானும் என்னுடைய அன்பாலயத்தில் உள்ள மக்களும் மறக்க மாட்டோம். போன ஆண்டு என்னுடைய அன்பாலயத்து பக்கத்தில் உள்ள என்னுடைய 2 ஏக்கரில் ஒரு 4 வீடு கட்டி கொடுத்துருந்தேன். அதற்கு முதல் நாளே அந்த வீட்டுக்கு வந்து அந்த திறப்புலாவுக்கு அத்தனை வேலையும் செய்து எனக்கு கை கொடுத்தது அத்தனை தமிழ் உறவுகள் சார்பாக என்று சொல்லி எனக்கு அன்னதானத்துக்கு வணங்கினது யாருன்னா களபம் சூத்தியம்பட்டி என் உறவுகளுக்கு நெஞ்சார்ந்த நன்றி. தொடர்ந்து அன்னதானத்துக்கு வாரி வழங்கி கொண்டிருக்கிறார்கள். ரூபாய் 1001 நன்கொடை வழங்கிய சூத்தியம்பட்டி களபம் சூத்தியம்பட்டி அன்பு உறவுகளுக்கு பாதம் தொட்டு நன்றி அண்ணே, நன்றி நன்றி. இப்போ நீங்கள் இருங்க, நான் அந்த வேலையை பார்க்குறேன்.
நீங்க கொஞ்ச நேரம் தண்ணி இறைக்கிறீங்களா? இறங்க இறங்கி எங்காவது வாயமா.
ஏழை நீ டேஸ்ட்டு பார்த்த அந்த போண்டவன் நான் திம்பனாடா?
அண்ணன் பொண்டாட்டி அப்படிலாம் பேசாதீங்க.
அதுக்காக சுடுறாளேவா போண்டா பிறந்தது
உங்களை பார்த்தேன்னு எனக்கு காதல் வந்துருச்சு.
வந்துட்டா.
யாரை சொல்லணும் இப்ப? நான் யாரை காதல் பண்ணணும்?
யாரவாதும் சொல்லு,
யாரை காதல் பண்ணணும்?
நான் தாண்டி புருஷன் இவ்வளவு நேரம் வேலை.
ஓ, நீங்க தான் எனக்கு போச்சனா?
அவனை காதுல ஒண்ணு.
உங்களை
அவன் உன் கோமியத்தை பார்க்கணும்ன்றா.
கோமயமா.
ஏ சொல்றி மயிர் மலை.
சரி சரி சரி. உங்களை பார்த்து எனக்கு வந்த காதல் எப்படின்னா, மயங்கினேன் சொல்ல தயங்கினேன் உன்னை விரும்பினேன் உயிரே, தினம் தினம் உந்தன் தரிசனம் பெற தவிக்கிறேன் மனமே, இங்கு நீ இல்லாத வாழும் வாழ்வுதானே. மயங்கினேன் சொல்ல மயங்கினேன் உன்னை விரும்பினேன் உயிரே, தினம் தினம் உந்தன் தரிசனம் பெற தவிக்கிறேன். வாயில் அடிச்சு போடாம உறக்கமில்லாமல் அன்பே நான் ஏங்கும் ஏக்கம் போதும், இரக்கமில்லாமல் என்னை நீ வாட்டலாம் நாளும். வாடை காலமும் நீ வந்தால் வசந்தமாகலாம், கொதித்திருக்கும் கோடை காலமும் நீ வந்தால் குளிர்ச்சி காணலாம். என்னாலும் தனிமையே எனது நிலைமையால் கொண்ட கவிதையோ கதையோ, இரு கண்ணும் என் நெஞ்சும் இரு கண்ணும் நெஞ்சும் நீரிலாடுமோ. மயங்கினேன் சொல்ல தயங்கினேன் உன்னை விரும்பினேன் உயிரே, தினம் தினம் உந்த தரிசனம் பெற தவிக்கிறேன். அண்ணே எர்த்துல தண்ணி ஊத்துங்க, எர்த்தடிக்குது எர்த்தடிக்குது எர்த்தடிக்குது. ஒரு பொழுதேனும் உன்னோடு சேர்ந்து வாழணும், உயிர் பிரிந்தாலும் அன்பே உன் மார்பில் சாயணும். மாலை மங்களம் கொண்டாடும் வேலை வாய்க்குமோ, மனவரையில் நீயும் நானும் தான் பூச்சூடும் நாளு தோன்றுமோ. ஒன்றாகும் பொழுதுதான் இனிய பொழுதுதான் உந்தன் உறவுதான் உறவு. அந்த நாளை எண்ணி நானும் அந்த நாளை எண்ணி நானும் வாழி. மயங்கினேன் சொல்ல தயங்கினேன் உன்னை விரும்பினேன் உயிரே, தினம் தினம் உந்தன் தரிசனம் பெற தவிக்கிறே மனமே. இங்கு நீ இல்லாத வாழும் வாழ்வுதான். மயங்கினேன் சொல்ல தயங்கினேன் உன்னை விரும்பினேன் உயிரே, தினம் தினம் உந்தன் தரிசனம் பெற தவிக்கிறதே.
வீரமணி என்கின்ற பெரியாள் சார்பாக 501. நன்றி. Okay bro.